இயக்குனர் நிகேஷ் ஆர் எஸ் இயக்கத்தில் ஸ்டுடியோ கிரீன் தயாரிப்பில் உருவாகி இருக்கும் திரைப்படம் ரெபெல். இதில் ஜி வி பிரகாஷ் குமார், மமிதா பைஜு மற்றும் பலர் நடித்துள்ளனர். ரெபெல் படத்தினுடைய ஆடியோ லான்ச் சமீபத்துல நடந்திருக்கு.
ரெபல் இந்த படம் வந்து எனக்கு ரொம்ப முக்கியமான ஒரு படமாக இருக்கும். ஸோ இந்த படத்தை எல்லாருமே முன்னாடியே ஸ்டோரி எல்லாருமே தெரியும். நான் தான் லாஸ்ட்டாக வந்து சேர்ந்தேன். இந்த படம் வந்து எனக்கு லைஃப்பில் ரொம்ப ரொம்ப முக்கியமான படமாக இருக்கும். ரஞ்சித் அண்ணா ரஞ்சித் அண்ணா இந்த ஸ்டேஜில் இருக்கிறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ரஞ்சித் அண்ணா ஆல்ரெடி ஒரு ஸ்டேஜில் நான் சொல்லியிருப்பேன் ரஞ்சித் அண்ணா எனக்கு எவ்வளோ பிடிக்கும்ன்ட்டு. இந்த படம் கண்டிப்பாக நிகேஷ் வந்து ஒரு நல்ல அரசியல் படமாக கண்டிப்பாக பேசியிருப்பார். அட் சேம் டைம் ஒரு நல்ல ஒரு என்டர்டெயினான ஒரு படமாக இருக்குது. என்டர்டெயின்னா லைக் ஒரு படம் பவர் பேக்கடாக ட்ரெய்லர், டீசர், அது சாங்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. போகும்போது ட்ரெய்லர்ஸ் நான் சாங் போகும்போது ஆண்டன் ஒரு டவுட் கேட்டார், சார் ஹீரோயின் பேர் என்ன அப்படின்னு கேட்டார். எவ்வளோ டவுட் இருக்கு ஆண்டன் டவுட், ஹீரோயின் பேர் என்ன அப்படின்னு கேட்குறாரு. ஸோ அதான் ட்ரெய்லர் பார்த்துட்டு அண்ணன் அந்த டவுட்டே அதுதான். ஸோ இந்த படம் வந்து எனக்கு இப்படி ஒரு படம் அமைஞ்சது ஸ்டூடியோ எனக்கு ரொம்ப நன்றி. அண்ட் நிகேஷ் ப்ரோ, நிகேஷ் ப்ரோக்கு ரொம்ப ரொம்ப thanks சொல்லிக்கிறேன். இந்த கதையை எனக்கு முதல்ல இந்த படத்துக்குள்ள நான் வர்றதுக்கான காரணம் தினேஷ் தான், டிகே தினேஷ்க்கு நான் ரொம்ப நன்றி சொல்லியிருக்கேன். எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. கேகே அசிஸ்டன்ட் டைரக்டர், டைரக்ஷன் டீம்ல இருந்த எல்லாருக்கும் சரி, அண்ட் ஆக்டர்ஸ் சத்யா, நாகா எல்லாமே இருக்காங்க. ஒரு பெரிய டீம் இருக்கு. நாங்கள் வந்து ஆஃப் ஸ்க்ரீனில் வந்து மஞ்சுமல் பாய்ஸோட ஆஃப் ஸ்க்ரீன் தமிழ் வெர்ஷனில் தான் நாங்கள் இருந்தோம். ஸோ அந்த அளவுக்கு ஒரே ஒரு ஃபேன் இருக்கான் மஞ்சுமல் பாய்ஸுக்கு. ஸோ ரொம்ப நன்றி.